தாய் தமிழ் உறவுகளுக்கு வணக்கம். மனிதநேய மக்கள் கட்சிக்கு ஆபத்து என்ற தலைப்பில் இந்த காணொலியை காண்கிறோம். மனிதநேய மக்கள் கட்சிக்கு ஆபத்து என்ற தலைப்பில் இந்த காணொலியை காண்கிறோம். மனிதநேய மக்கள் கட்சி, இந்த கட்சி தற்பொழுது 2 சட்டசபை உறுப்பினர்களை கொண்டுள்ளது. இந்த கட்சியின் தலைவராக ஜவஹர்லா உள்ளார். ஜவஹர்லா வாணியம்பாடி இஸ்லாமிய கல்லூரியில் பேராசிரியராக பணியாற்றியவர். தற்பொழுது கட்சியை ஆரம்பித்து அரசியல்வாதியாக மாறிவிட்டார். தற்பொழுது இவருடைய கட்சியின் அங்கீகாரம் ரத்து செய்யப்படக்கூடிய ஒரு சூழ்நிலை ஏற்பட்டுள்ளது. தேர்தல் ஆணையம் ஜவஹர்லாவுக்கு நோட்டீஸ் அனுப்பியுள்ளது. கடந்த 6 ஆண்டு காலமாக தங்களுடைய கட்சி தேர்தலில் போட்டியிடவில்லை, ஏன் உங்களுடைய கட்சியின் அங்கீகாரத்தை ரத்து செய்யக்கூடாது என்று நோட்டீஸ் அனுப்பியுள்ளது. கடந்த 6 ஆண்டுகளில் 2 முறை தமிழக சட்டசபைக்கு மனிதநேய மக்கள் கட்சி போட்டியிட்டது. ஆனால் திமுகவின் சின்னமான உதயசூரியன் சின்னத்தில் போட்டியிட்டது. உதயசூரியன் வேட்பாளர்களாக போட்டியிட்டார்கள். திமுக வேட்பாளர்களாக அது கருதப்பட்டது. மனிதநேய மக்கள் கட்சி தனக்கென்று தனி சின்னத்தில் போட்டியிடவில்லை. ஆகவே கடந்த 6 ஆண்டுகளாக மனிதநேய மக்கள் கட்சி தேர்தலில் போட்டியிடவில்லை என்று தேர்தல் ஆணையம் கணக்கில் கொண்டது. ஆகவே தங்களுடைய அங்கீகாரத்தை ரத்து செய்யக்கூடாது ஏன் என்று கேள்வி அனுப்பி நோட்டீஸ் அனுப்பியுள்ளது. இது மனிதநேய மக்கள் கட்சிக்கு ஒரு நெருக்கடியை கொடுத்துள்ளது. ஆக கடந்த 6 ஆண்டு காலமாக தேர்தலில் போட்டியிடாத மனிதநேய மக்கள் கட்சியின் அங்கீகாரம் விரைவில் ரத்தாக உள்ளது. அங்கீகாரத்தை புதுப்பிப்பாரா அல்லது கட்சியின் பெயரை மாற்றுவாரா என்பது தெரியவில்லை. பொறுத்திருந்து பார்ப்போம்.